அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா மசாலா மீன் வறுவல் தாங்க நம்ம பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் பாருங்கள். அதுக்கு நான் வந்து கோழி மீன் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு துண்டு நல்லா வாவல் மீன் மாதிரி இருக்கும். இது ஒரு கிலோ அளவில் இருக்கும். ஆனால் ஒரு எட்டு துண்டு இருக்கும். மீன் நல்லா கனகனமாக இருக்கிறனால வெயிட் ஜாஸ்தி. அதனால் வந்து இது ஒரு கிலோ மீன் இருக்கும். ஒரு ரெண்டு நாலு ஆறு எட்டு துண்டு மீன் இருக்குது. இது வந்து ஒரு முக்கால் கிலோலேருந்து ஒரு கிலோ கிட்ட மீன் இருக்கும். வாங்க இந்த மசாலா மீன் வறுவலை நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவையான மசாலா நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி சாம்பார் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், உரித்து வச்சுருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஒன்றும் பாதியமாக மிக்சியில் போட்டு லைட்டாக குறை குறைப்பாக நம்ம வந்து ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும். தட்டிட்டு வந்தது மாதிரி நம்ம உரலில் போட்டு தட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்ம வந்து தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க இப்போ நம்ம மசாலா மீன் வறுவலுக்கு நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். முதல்ல மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன் ஒரு கால் ஸ்பூனு. அடுத்து மல்லிப்பொடி ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, மிளகு ஒரு அரை ஸ்பூனு, காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூனு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அரை லெமன் புழிஞ்சிடலாம். மீனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு போட்டு பிரட்டி தான் வச்சுருக்கேன், அதனால தான் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பனிக்காலங்கிறதுனால தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா உறைஞ்சி போயிருக்கு. இதுக்கு வந்து கொஞ்சம் கேரளா ஸ்டைல் மாதிரி தான் இது, அதனால் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எல்லா மீனுக்குமே நம்ம வந்து மசாலா போட்டு எடுத்து வச்சிட்டோம். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். நம்ம எடுத்து வச்ச மசாலாவையுமே நம்ம ஒன்றும் பாதியமாக தட்டி அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். வாங்க மசாலா மீன் வறுவல் பண்ணுறதுக்கு நான் ஒரு பேன் வச்சுட்டேன். அதில் தேங்காய் எண்ணெய் தான் போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது தான் இது ஒரு வந்து கேரளா ஸ்டைல் மாதிரி தான், அதனால் ரொம்ப ஒரு அருமையாக இருக்கும் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது. எண்ணெய் போட்டுட்டேன். அடுத்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு நம்ம வந்து ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கிற மசாலாவை நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
வெங்காயம், தக்காளி, சாம்பார் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு நம்ம இதெல்லாம் வந்து ஒன்று பாதியமாக போட்டு நசுக்கி வச்சுருந்தோம். அதை நம்ம வந்து இப்போ வந்து இந்த எண்ணெயில் நம்ம சேர்த்துருக்கோம். அதில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள். எவ்வளோ வாசனையாக இருக்குது தெரியுமாங்க இந்த மசாலாவோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த தேங்காய் எண்ணெய் வாசனையும் அதுவும் சூப்பராக இருக்குது. கொஞ்சமாக நம்ம ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வந்து ஒரு ரெண்டு தேங்காய் சில்லு துருவணும். இது நல்லா நைஸாக துருவணும் தேங்காய் சில்லு. கருவேப்பிலை ஒரு கொத்து. நம்ம இதை அப்படியே நம்ம பரத்தி விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பை வந்து சிம் பண்ணிக்கலாம். நம்ம மசாலா தடவி வச்ச மீன் எடுத்துடலாம். இப்போ இதில் நம்ம ஒன்று ஒன்றா அடுக்கி அப்படியே நம்ம வந்து வறுத்து எடுக்கணும். இந்த மசாலாவோட இந்த மீனை வந்து நம்ம வந்து வறுத்து எடுக்கணும். போதும். நான் எட்டு துண்டு மசாலா தடவுனேன். நான் மூணு துண்டு வந்து சும்மா பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு இந்த மசாலா மீன் வறுவலுக்கு வந்து நான் ஒரு அஞ்சு பீஸ் போட்டிருக்கேன். இது அப்படியே வந்து வெந்து வரட்டும். இந்த மசாலாவோட இந்த மீன் வந்து வெந்து வரணும். அப்படியே வந்து வெந்து வரட்டும். வாங்க நம்ம மசாலா மீனை வந்து அந்த மசாலாவோட லேசாக அப்படியே பரட்டி விடுவோம்.
வெறும் ரசம் சாதத்துக்கு, மோர் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, கீரைச்சாறு, வெறும் பருப்பு, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு இந்த மசாலா அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு இந்த மீனை வச்சு சாப்பிடும்போது எவ்வளோ சாப்பிட்றதே நமக்கு அளவு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம மறு சைடும் அதே மாதிரி பிரட்டி விட்டுறலாம். அப்படியே வேகட்டும். அப்படியே அந்த மசாலாவோடையே அது அப்படியே சேர்ந்து அப்படியே வேகணுங்க. அந்த மீனோட டேஸ்ட்டில் நல்லா அப்படி இந்த மீன் மேலே அந்த மசாலாவெல்லாம் நல்லா எடுத்து விடுங்க. அப்படியே அந்த மீனை வந்து அப்படியே அந்த மசாலாவோட சேர்த்து சாதத்தில் வச்சு சாப்பிடணுங்க. செம்மையாக இருக்கும். இதுக்கு குழம்பே தேவை கிடையாது. இந்த மசாலாவை பிரட்டிக்கிட்டு அந்த மீனை வச்சே சாப்பிட்லாம். நான் அடுப்பை சிம் பண்ணி தான் இருக்குது. இன்னும் ரொம்ப ஹெவியாக வைக்கக்கூடாது. ஏன்னா அடியில் இருக்க மசாலா வந்து தீஞ்சிரும், தீயக்கூடாது இல்லையா? அதனால் நம்ம பொடியாக கொத்தமல்லி நறுக்கி போட்டுக்கலாம் அதில் மேலேயே. அப்படியே நம்ம வந்து லைட்டாக ஒரு ஒரு கால் மூடி லெமனை வந்து புளிஞ்சு விட்டுக்கலாம். மசாலாவுமே நல்லா உப்பு இருக்குது, கரெக்டாக இருக்குது உப்பு. நான் உப்பு போடும்போது வீடியோ வந்து கட் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். அதனால் அதில் கவர் ஆகலை. மசாலாவில் தேவையான உப்பு இருக்குது. நான் லைட்டாக அடுப்பை ஏற்றி விட்ருக்கேன். அம்மா வாசனை அந்த தேங்காய் எண்ணெயில் வந்து அந்த மீன் தேங்காய் பூ போட்டு அந்த சாம்பார் வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா தட்டி போட்டு சோம்பு தூள்லாம் போட்டு நம்ம அந்த செஞ்சுருக்கிறது வந்து அந்த மீன் ஸ்மெல்லு வந்து செம்மையாக இருக்குதுங்க. நம்ம உப்பு பார்த்துக்கலாம். செம்மங்க, குழம்பே தேவை கிடையாதுங்க. இந்த மசாலா இதை போட்டு பிரட்டிக்கிட்டு நம்ம அப்படியே சாப்பிட வேண்டியது தான்.
அவ்வளோதான், நம்ம மீனை இறக்கிடலாம். ரொம்ப அருமையான ரொம்ப சுவையான மீன் மசாலா வறுவல் வந்து ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்கள் சும்மா எண்ணெயில் போட்டு மீனை உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு நீங்கள் பொரிச்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் இந்த போல் ஒரு மீன் வறுவல் வந்து நீங்கள் எல்லா மீன்லையுமே ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். Thank you.